வாழ்க்கையில் நம்ம எல்லோருக்கும் ஒரு கட்டத்தில் ஒரு கேள்வி வரும். நம்ம மட்டும் நலமாக இருந்தால் போதுமா, அல்லது இல்லை மற்றவங்களும் நலமாக இருக்கணும்னு என்றோமா? ஆனால் உண்மையில் வாழ்க்கையின் மதிப்பு என்ன தெரியுமா? நாம் ஒரு துளி நல்லது செய்கிறோம் என்றால் அது இன்னொருவரின் வாழ்க்கை முழுமையாக மாற்றிவிடும். அந்த நல்ல மனசுதான் நம்ம வாழ்வின் உண்மையான செல்வம். அந்த உணர்வை சொல்லும் ஒரு அருமையான கதை தான் இது. ஒரு சிறிய உதவி எப்படி பலரின் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியது என்பதை பார்க்கலாம்.
சின்ன வயசுலேயே அம்மா அப்பாவை இழந்த ஒரு இளம் பெண் இருக்கிறாங்க. ஒரு தனியார் வங்கியில வேலை பார்த்துட்டு தன் வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும்னு போராடுறாங்க. கடுமையா உழைக்கிறாங்க. ஆனா ஊதியம் போதவில்லை. சம்பாதிக்கிற பணம் அவங்களுக்கு ஒரு ஆள் செலவுக்கே போதும். வயசு முப்பது ஆயிடுச்சு. இன்னும் கல்யாணம் ஆகல. சுற்றியுள்ளவர்கள் எல்லாரும் கிண்டல் பண்ணி இன்னும் பண்ணலைன்னா அறுபது வயசுல கூட நடக்காதுன்னு சொல்லி மனசை புண்படுத்துறாங்க. இதனால அந்த பெண் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகுறாங்க. ஒரு நாள் தன்னுடைய நெருங்கிய தோழியிடம் பேசுறாங்க. அவள் சொல்றாள், மூணு கிராமங்களுக்கு அப்புறம் ஒரு துறவி இருக்காரு. அவரை பார்த்துட்டா உன் வாழ்க்கை தலைகீழா மாறிடும். இதை கேட்டதும் அந்த பெண்ணுக்கு அந்த துறவியை கண்டிப்பா சந்திக்கணும் என்று முடிவாகுது. சார், எனக்கு மூன்று நாள் விடுமுறை தர முடியுமா? ரொம்ப முக்கியமான விஷயத்துக்காக. மேனேஜர், மூணு நாளா? இப்போ சுலபம் இல்லை, வேலைகள் ரொம்ப இருக்கு. தயவு செய்து சார், ஒரே மூணு நாள் தான். திரும்பியவுடன் வேலையில கவனமா இருப்பேன். சிறிது யோசிச்ச பிறகு மேனேஜர் சம்மதிக்கிறார். மூணு நாள் பயணத்துக்கு தேவையான உணவை எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. முதல் கிராமம் அடைஞ்சதும் கடும் வெயிலில் தண்ணீர் தேவைப்படுது. ஆனா கிராமத்துக்கு ஒரு விதி இருந்தது. புதுசா வர்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது. அவளுக்கு யாரும் தண்ணீர் கொடுக்கல. ஆனா ஒரு பாட்டி மட்டும் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறாங்க. ஊர் மக்கள் பாட்டியை கண்டிக்கிறாங்க. அதுக்கு பாட்டி சொல்றாங்க, மனிதாபிமானம் தான் முக்கியம். தவிக்கும் வாய்க்கு தண்ணி கொடுத்தேன். இதை கேட்ட பெண் ரொம்ப நெகிழ்ந்து, பாட்டி உங்களுக்கு என்ன குறை இருக்குன்னு சொல்லுங்க, துறவிகிட்ட கேட்டுட்டு வர்றேன்னு சொல்றாங்க. அதுக்கு பாட்டி, என் பேரன் கண் தெரியாதவன், நான் உயிரோட இருக்கும்போதே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றாங்க. அவளும் வாக்குறுதி கொடுக்கறாங்க. பயணத்தை தொடரும் போது ஒரு வயசானவர் பசியோட வர்றார். அவள் தன் உணவை அவருக்கு கொடுக்கறாங்க. அதையெல்லாம் பார்த்த ஒரு நடுத்தர வயது பெண்மணி அவளை வீட்டுக்குள்ள அழைச்சு தங்க இடமும் சாப்பாடு கூட கொடுக்கறாங்க. உள்ளே கணவர் படுத்து வாடி கிடக்கிறார்னு சொல்றாங்க. எந்த மருந்தும் பலிக்கலன்னு அழுறாங்க. அவளும் ஆறுதல் சொல்லி துறவிகிட்ட கேட்டுட்டு மருந்து எடுத்து வர்றேன் அன்னு வாக்குறுதி தர்றாங்க. மூன்றாவது நாள் ஆற்றின் கரைக்கு வர்றாங்க. ஆற்றை கடக்க படகு இல்ல. அங்கிருந்த ஒரு முதியவர் மரப்பலகையால் படகு செஞ்சு உதவுறார். அவரும் எனக்கு மூன்று வேளை சாப்பாடு கிடைச்சா போதும்னு மனம் திறந்து சொன்னார். அவளும் துறவிகிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு சொல்லி வர்றேன் என்று வாக்குறுதி தர்றாங்க. இறுதியாக துறவியை சந்திக்கிறாங்க. ஆனா ஒரு நிபந்தனை, மூணு கேள்விகள் மட்டும் கேட்கலாம். அவள் தன்னுடைய பிரச்சனையை விட அந்த மூணு பேரோட குறைகளை மட்டுமே சொல்லுறாங்க. துறவி பாட்டிக்கு சொல்றார், உங்க பேரனுக்கு பொதுநலமா இருக்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணுங்க. அடுத்த நொடியே பார்வை வரும். நடுத்தர வயது பெண்மணிக்காக மருந்து கொடுத்து பன்னிரண்டு மணி நேரத்துக்குள்ள உங்க கணவர் நல்லவராயிடுவார்னு சொல்றார். முதியவருக்கு, உங்க வீட்டு பின்புறம் இருக்கிற மூட்டையை திறங்க, உங்க கவலைகள் தீரும்னு சொல்றார். அவள் திரும்பும்போது முதியவரை சந்திக்கிறார். முதியவர் மூட்டை திறந்து பாடுறாரு. அதுல ஏராளமான தங்க நாணயங்கள். முதியவர் பாதியை அவளுக்கு தர நினைக்கிறார். அவள் எடுக்க மாட்டேன்னு சொல்லினாலும் அவரோ வற்புறுத்தி கொடுக்கிறார்.
அடுத்த கிராமத்துக்கு போய் அந்த பெண்மணிக்கு மருந்து கொடுக்கறாங்க. கணவர் குணமாவார். சந்தோஷமா அவளை தத்தெடுத்து சொத்துக்களை அவள் பேர்லே எழுதுறாங்க. இறுதியாக பாட்டியிடமும் போய் தங்க நாணயங்களை கொடுத்து, இதை வைத்து உங்க பேரனுக்கு கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. பாட்டி ஆனந்த கண்ணீரோட, நீங்க தான் என் பேரனுக்கு தகுந்த மனைவின்னு சொல்றாங்க. திருமணம் நடக்குது. துறவி சொன்ன மாதிரி பேரனுக்கு பார்வை வந்து விடுறது. அந்த பெண்ணின் வாழ்க்கை கனவுல கூட நினைக்க முடியாத அளவுக்கு அழகான பாதையில் சென்று விடுறது.
ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் அவன் செய்த நல்ல செயல்தான் அவனுக்கு நினைத்த செல்வம். அந்த ஒரு துளி நன்மை மற்றவரின் வாழ்க்கையையும் நம்ம வாழ்க்கையையும் பிரகாசமாக்கும். பொது நலமே நம்ம வாழ்க்கையின் பெரும் அடையாளம். நல்ல மனசுதான் ஒரு நாள் நல்ல பேரை மரணத்துக்கு பிறகும் நினைவில் வைக்க காரணம். ஒரு துளி நல்லது ஆயிரம் அதிசயம்.
முடிவு சொல்லும் கருத்து: சுயநலம் இல்லாமல் பொதுநலத்துக்காக வாழ்றவங்க வாழ்க்கைதான் உண்மையான வெற்றியை அடையும். இது போன்ற நல்ல நல்ல கதைகளை தொடர்ந்து பார்த்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் வேறு எந்த மாதிரி கதைகளை பார்க்க விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் உங்களுக்கு பிடித்தவங்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.